Trending studio tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்தியாக savukku shankar கைது செய்யப்பட்டுள்ளார். அதை பற்றி விவரமாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம் அசேன்.
வணக்கம் சித்திக்.
இன்றைக்கு savukku shankar கைது செய்யப்பட்டுள்ளார். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் மக்களுக்கு.
அதாவது savukku shankar இன்றைக்கு கைது செய்யப்பட்டுள்ளார். இன்னைக்கு காலையில் வந்து அவர் வீட்டுக்கு வந்து ரெண்டு வேன் ரெண்டு வேன் ஃபுல்லாக போயிருக்காங்க காவலர்கள். அவர் arrest பண்ணுறதுக்காக அவர் வீட்டுக்கு வெளியே வந்து வந்து நின்று இருக்காங்க. savukku shankar வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வீடு உள் உள் உள்படியாக பூ பூட்டப்பட்டு வீட்டுக்குள்ளே அமர்ந்து கொண்டிருந்தார். அதாவது என்னுடைய வழக்கறிஞர் வரட்டும், அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன், அதுக்கப்புறம் நான் கதவு திறக்கிறேன் அப்படின்ற மாதிரி உள்ளே அவர் உக்காந்துருக்கார். அவர் கதவு திறக்கலை. காவலர்கள் வெளியே வந்து கொஞ்சம் கதவு திறங்க, அதாவது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்ய விடுங்க, அது எப்படி எங்களுக்கு சொல்லப்பட்டதோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும், நாங்கள் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி காவலர்கள் வந்து savukku shankar அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவர் கடைசி வரைக்கும் க கதவை திறக்காத காரணத்தினால அந்த கதவை வந்து தீயணைப்புத்துறை அவங்கள கூப்பிட்டு கடப்பாறையெல்லாம் கொண்டு வரப்பட்டு அதுக்கப்புறம் அந்த கதவை வந்து உடைச்சி திறந்து அதுக்கப்புறம் உள்ளே போயிருக்காங்க. இதுதான் அங்கே நடந்திருக்கு. அதாவது அந்த கதவு வந்து உடைச்சது சரியா தவறா ஒரு பக்கம் இருந்தாலும் காவலர்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் படி savukku சங்கரை வந்து இன்றைக்கி arrest செஞ்சாகணும், அவரை கைது செஞ்சாகணும், உள்ளே போனால் தான் கைது செய்ய முடியும். உள்ளே அவர் கதவு திறக்காத காரணத்தினால கதவு உடைக்கப்பட்டு உள்ளே சென்று அவர் கைது செய்யப்பட்டார். இதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது.
கரெக்டு தான் சார், கைது செய்து இருக்கார். அவர் வந்து எதுக்காக கைது செய்யப்பட்டுள்ளார், என்ன காரணம், இதை வந்து கொஞ்சம் பிரீஃபாக சொல்லுங்கள் சார்.
savukku shankar அவர்கள் கைது செய்யப்படுவது புதிதான செய்தி ஒன்றும் கிடையாது. அவர் அடிக்கடி கைது செய்யப்படுவார், பல பிரச்சனைகளை பார்த்திருக்கிறார். அவர் வாழ்நாளில் அவர் எத்தனையோ அரெஸ்ட்டுகளை பாத் பண் பார்த்திருக்கிறார், மீட் பண்ணியிருக்கிறார். அவருக்கு இது ஒன்றும் புதி புதிதான விஷயம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட முக்கியமான காரணம் ரெட் அண்ட் ஃபாலோ என்ற ஒரு பட படம், அந்த படத்திற்கு படத்தை பற்றி இவர் பேசிய ஒரு விமர்சனம். அது என்ன விமர்சனம் என்றால், அந்த படம் அந்த படத்தை வந்து இவர்கள், அதாவது அந்த ப்ரொடியூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து போதைப் பொருட்களை விற்றுத்தான் அந்த அந்த காசை வச்சு தான் அந்த படத்தை அவங்க எடுத்தாங்க அப்படின்னு ஒரு வீடியோவில் இவர் பேசியிருக்கிறார்.
படம் அந்த அந்த ப்ரொடியூசரை பற்றியும் இல்லை அந்த ஆக்டரை பற்றியும் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அந்த பண பணத்தை வச்சு தான் இவர் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது பேசியிருக்காரு. அது தவறான தவறான விஷயம்தான் அது. இதை பற்றி விவாதிக்க savukku shankar அந்த ப்ரொடியூசர் வரார். இப்போ ச savukku shankar அப்புறம் வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த அலுவலக அந்த அவங்க கூட ஒர்க் பண்ணக்கூடியவங்க அவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இவர் வந்து பேசுகிறாரு, ஏன் நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க, இந்த மாதிரி வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அதாவது savukku shankar அலுவலகத்தில் இருந்து அவரை அடித்து விரட்டினதாகவும் அவர் கையில் இருந்த ரெண்டு லட்சத்தையும் பிடுங்கினதாகவும், அப்புறம் நீ எனக்கு பத்து லட்சம் கொடுத்தாதான் நான் உன்னை பற்றி வீடியோ போட மாட்டேன், நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக்மெயில் பண்ணதாகவும் இதில் சொ குற்றச்சாட்டு வைக்க வைக்கப்படுது. இந்த குற்றச்சாட்டை வச்சு தான் அந்த ப்ரொடியூசர், அதாவது அந்த ரெட் அண்ட் ஃபாலோ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஒரு கேஸு கொடுக்குறாரு. போலீ காவலர்கள்கிட்ட ஒரு கேஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் கொடுக்குறாரு. இன் இதன் காரணமாக இன்று அதிகாலை, அதாவது பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு காலையில் அவர் arrest பண்ணுறதுக்காக காவலர்கள் அவர் வீட்டுக்கு வராங்க. இதுதான் நடந்தது.
இந்த அரெஸ்டை பற்றி savukku shankar என்ன சொல்ல வர்றார்?
அதாவது savukku shankar கைது செய்யப்பட்ட கைது செய்ததை பற்றி அவரோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் arrest பண்ண ஒரு வீட்டுக்கு வந்திருக்காங்க, காவலர்கள் வெளியே நின்னாங்க. ஆனால் இவர் வந்து அந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்னா, தொடர்ந்து ட்விட்டாக போட்டிருந்தார், போஸ்ட் போடுறது, வீடியோ எடுக்கிறது. அந்த வீடியோவில் வந்து இதை பற்றி விவாதம் சொல்லிட்டு இருக்காரு. அந்த விவாதம் என்னன்னா, இப்போ அவங்க அலுவலகத்துக்கு வந்தாங்க, நாங்கள் அடித்து விரட்டினோம், ஒரு கையில் இருந்த ரெண்டு லட்சத்தை நாங்கள் பிடுங்கினோம், அதுக்கப்புறம் நாங்கள் பத்து லட்சம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணோம் அப்படின்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. இதை பற்றி நாங்கள் நவம்பரே வந்து பேசி முடிச்சிட்டோம், இது ஒன்றுமே இது கிடையாது, இது பொய்யான கேஸு அப்படின்னு சொல்லி savukku shankar சொல்கிறார். திமுக சைட்லேருந்து பண்ணுற விஷயங்கள் இதெல்லாம். இவரோட பழைய வீடியோங்களே பார்த்துருப்போம் நம்ம, இவர் வந்து திமுகவுக்கு எதிராகவும் பேசியிருப்பார். இப்போ ரீசெண்டாக கூட டிவிகே பற்றி கூட கொஞ்சம் விமர்சனங்கள் பேசியிருந்தார். ஏன் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரை பற்றியும் பேசுகிறாரு. இது திமுக செய்கிற சதி அப்படின்றது மென்ஷன் பண்ணுறாரு.
கடைசியாக ஒரு கேள்வி ஹாசன், இப்போ அவர் எப்போ விடுதலை செய்யப்படுவார்? அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றார்?
எப்பொழுது விடுதலை செய்யப்படுவார் என்றது கரெக்டாக தெரியல சிதிக். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி டேட் சனிக்கிழமை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் அவரை கைது செய்திருக்காங்க. சனி ஞாயிறு ரெண்டு நாள்ன்றது எந்த ஒரு வேலைப்பாடும் நடக்காத ரெண்டு நாட்கள். இந்த ரெண்டு நாட்களை நம்ம எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதுக்கப்புறம் இது திங்கட்கிழமை தான் இதை பற்றி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளுக்கு இப்போ கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா அவரை arrest பண்ணியிருக்காங்க. போலீஸார் எப்படி உள்ளே வந்தாங்க, அவர் எப்படி arrest பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க, அவர் savukku shankar என்ன சொல்கிறாரு இதை பற்றி, இதை பற்றி தான் வந்து இப்போ நம்ம பார்த்தது. அவர் எப்போ விடுதலை செய்யப்படுவார்ன்றது தெரியல. இப்போ வந்து எலெக்ஷன் டைமாக இருக்க சில வட்டாரங்கள்லாம் இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, எலெக்ஷன் டைமாக இருக்கிறதுனால இந்த எலெக்ஷன் வரைக்கும் அவர் உள்ளே இருக்கலான்ற மாதிரி பே ஒரு வதந்தியாக உண்மையான்றது கரெக்டாக தெரியல. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்கு இன்னும் இன்னும் நாலு மாத காலங்கள் மட்டுமே இருக்குது. பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் எப்போ விடுதலை செய்ய. எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த் நான் கெஸ்ஸிங் பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மந்த், அதாவது டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு மேலே, அதாவது இருபத்தி ஆறாம் தேதியோ இல்லை அதுக்கு மேலேயோ வந்து விடுதலை செய்யப்படுவார்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். பொறுத்திருந்து பார்க்கலாம் கண்டிப்பாக.
தகவலுக்கு மிக்க நன்றி ஹசேன்.
நன்றி.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோ நம்ம சேனலில் பார்க்குறதுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.
நன்றி.